Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு எல்சிடி டிவியில் இந்த ஃபிலிம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகி தனியாக பிரிஞ்சு வந்து போச்சு. இதை ஒரு கஸ்டமர் வந்து நம்ம கடைக்கு கொடுத்துருந்தாங்க. இதை நான் எப்படி சரி பண்ணி கொடுக்குறேன்னு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். புதுசாக பழகிற மெக்கானிக்னா கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ இந்த காலகட்டத்துக்கு பொறுத்தளவுக்கு எல்சிடி ஃபிலிமெல்லாம் விற்கிறதே கிடையாது கடைங்களை. அதே போல் சப்போஸ் கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு மட்டும் தான் கிடைக்கிது. நான் வந்து இது எப்படி ஒரு 32 இன்ச்சு எல்இடி டிவினுடைய ஃபிலிம் வாங்கி 24 இன்ச்சு டிவிக்கு கட் பண்ணி ஓட்டுறேன்னு பார்த்து தெரிஞ்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற ஃபிலிமெல்லாம் அழகாக பிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபிலிம் வந்து ஒட்டிட்டு தான் இருக்கும், அதை எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி நான் பண்ணுற மாதிரி ஒரு கத்தி வாங்கிக்கிங்க. கத்தி வாங்கின்னு ஃபஸ்ட்டு டிவி ஆன் பண்ணணும். டிவி ஆன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கருப்பு கருப்பாக தெரியும் ஃபிலிமு. அந்த ஃபிலிமை மட்டும் தனியாக கத்தியால் சுரண்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் அழுக்கு மாதிரி இருக்கும், அதையும் நல்லா சுரண்டி எடுக்கணும். இப்போ எல்சிடி டிவியில் வந்து நம்ம ஃபிலிம் ஓட்டும் போது ஃபஸ்ட்டு இந்த டிவியில் வந்து அழுக்கு இருக்கக்கூடாது, இது மாதிரி கருப்பு இருக்கக்கூடாது. எல்லாமே க்ளீனாக வந்து நம்ம கத்தியால் சுரண்டி எடுத்து தான் அதுக்கப்புறம் ஃபிலிமை ஓட்ட முடியும். ஓட்டினா தான் அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு மாதிரியாக அழுக்கு அழுக்காக தெரியும், அப்புறம் லைன் லைனாக தெரியும். அப்புறம் அந்த ஃபிலிம் ஆல்ரெடி சுருங்கி இருந்த இடம்னாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வள வள தெரியுற மாதிரி இருக்கும். கஸ்டமர் பார்க்கும்போது கண்டிப்பாக சரியாக ஓட்டலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நம்ம கேட்ட காசு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த டிவியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ காசு கேட்டாலும் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த டிவி பார்க்க முடியாது, பயமாக இருக்கும் கஸ்டமருக்கு. டிவி அந்தளவுக்கு பொங்கி போன மாதிரி இருக்கும். டிவி நம்ம கஸ்டமர் கடை கொடுக்கும்போது கண்டிப்பாக எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இந்த டிவி சரி பண்ணி கொடுக்கணும் ஒரே எண்ணத்தில் தான் வருவாங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒரு டிவி இருந்தால் ஒரு கஸ்டமர் எப்படி டிவி பார்ப்பாங்க? இந்த டிவியை நம்ம சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக கேட்குற காசு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் இந்த வேலை வந்து ஒர்த்தான வேலை தான். ஆனால் மெக்கானிக் பொறுத்தளவுக்கு ரொம்ப சிம்பிளான வேலை, செலவும் கம்மி தான். ஆனால் ஒர்க்கு மட்டும் அதிகம். அது என்ன ஒர்க்குனா ஒட்டுறது ஒர்க்கு கஷ்டம் கிடையாது, இதை அழகாக சுரண்டி எடுக்கிறது தான் கஷ்டம். நம்ம டிவி ஆன் பண்ணிட்டு தான் இந்த டிவி இதை வந்து நம்ம சுரண்டி சுரண்டி எடுக்கணும். ஆஃப் பண்ணியிருக்கும்போது இந்த சுரண்டுறது நமக்கு தெரியாத போயிடும். ஏன்னா அந்த ஃபிலிம் எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியாது. அதனால் டிவி ஆன்லேயே தான் இருக்கணும். டிவி 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஒரு தடவை ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். நம்ம ஆன் பண்ணி ஆன் பண்ணி இந்த டிவியில் இந்த ஃபிலிம் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் இது மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் அழகாக சுரண்டி எடுத்துகிட்டு தான் நம்ம ஃபிலிமே ஓட்டணும். இப்போ என் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு ஃபிலிம் தான் இருந்து இதை வந்து 24ல் ஒட்ட முடியாது. இருந்தாலும் நான் எப்படி ஒட்டி கொடுத்தன்றது தான் ஒரு ஹைலைட்டான விஷயம். இந்த விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. இங்கே பாருங்கள், படம் அந்த ஃபிலிம் ஓட்டின இடத்துல மட்டும்தான் படம் தெரியும், மீதி இடத்துலலாம் படம் தெரியாது. இப்போல்லாம் படம் பின்னாடி ஓடிட்டு தான் இருக்குது, உங்களுக்கு தெரியாது. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், அந்த ஃபிலிம் மேலே மட்டும் தான் நோ சிக்னல் தெரியுதுங்களா? இதுதான் வந்து ஃபிலிம். இந்த ஃபிலிம் தான் பொலேஷன் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஷீட்டு தான் வந்து படம் ஓடிட்டு தான் இருக்கும். இந்த ஃபிலிமை வச்சா மட்டும்தான் படம் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபிலிமு கீழே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கம்மு மாதிரி இருக்கும், அழுக்காக இருக்கும். அதை வந்து கத்தி வச்சு நல்லா அழுத்தி சுரண்டினா தான் அது வந்து உங்களுக்கு கத்திக்கு வரும். கத்திக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே அழுக்கு அழுக்காக தெரியும், கம்மு மாதிரி ஒட்டும். இதை வந்து அழுத்தி நல்லா சுரண்டணும். அப்போ தான் நம்ம சுரண்ட சுரண்ட ஒயிட்னஸ் தெரியும், க்ளீனாக தெரியும். அதுதான் வந்து ஃபுல் கரெக்டாக நீங்கள் சுரண்டி இருக்குன்னு அர்த்தம். இதே வந்து நீங்கள் மேலோட்டமாக சுரண்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ஃபிலிம் ஓட்டாலும் அசிங்கமாக தெரியும். இதான் மேட்ரு. அதே போல் பார்த்திங்கன்னா கத்தி வந்து உள்ளே வச்சு உள்ளே ரொம்ப வச்சு கிழிக்கக்கூடாது. கிழிச்சிட்டுனாக்கா கரெக்டாக அதுக்கப்புறம் அது அவ்வளோதான், டிவி அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அதனால் இந்த வேலை செய்யும்போது மட்டும் கரெக்டாக கேர்ஃபுல்லாக கரெக்டாக தான் ஒரு கவனமாக பண்ணணும். அதான் அது முக்கியம், வேறு எதுவும் கிடையாது. இப்போ நான் ஃபிலிம் எடுத்துட்டேன். இந்த அழுக்கு பாருங்கள், சுரண்டி சுரண்டி பார்த்தேன். இதான் வந்து மேலே தெரியுதுல அழுக்கு, இதெல்லாம் சுரண்டினா இப்படி தான் வரும். இதை சுரண்ட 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 இந்த எல்லோ கலரில் அது ஒரு மாதிரி பிசினி மாதிரி வரும். இதெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் ஸ்க்ரீனு டிவி ஆன் பண்ணும்போது படம் வந்து ஒயிட்னஸ் தெரியும். இப்போ டிவி ஆன் பண்ணும்போது ஒயிட்டாக தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ஃபிலிம் வச்சு ஒட்டணும். இல்லை இது மாதிரி அழுக்கு அழுக்காக தெரிஞ்சாக்கா ஃபிலிம் வச்சு ஒட்டக்கூடாது. இதான் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடெலாம் அழுக்கு அழுக்காக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சுரண்ட சுரண்ட இந்த கை தடவுறலாம் அந்த இடம் பார்த்தா க்ளீனாக இருக்குது. அது மாதிரி க்ளீனாக இருந்தால் தான் நம்ம வந்து ஒட்டணும். அப்போ தான் ஸ்க்ரீன் பார்த்தா கரெக்டாக ஒயிட்டாக இருக்கும். இது மாதிரி அழுக்காக இருந்தாக்கா நம்ம வந்து ஒட்டக்கூடாது. இப்போ இந்த அழுக்கை மட்டும் நான் சுரண்டுறேன் பாருங்கள். அது அழுக்கு கிடையாது, அது ஃபிலிமு பின்னாடி இருக்கிற கம்மு. அது வந்து ஒரு செல்லோ டேப் மாதிரி தனியாக ஒரு லேயர் மாதிரி வரும். இதை சுரண்ட சுரண்ட தான் தனியாக நம்மளுக்கு அழுக்கு அழுக்காக ஒரு செல்லோ டேப்பில் நம்ம எப்படி சுரண்டினா எப்படி இருக்கோ அது மாதிரி வரும். இதை முக்கியமாக நல்லா க்ளீனாக பண்ணால் மட்டும்தான் டிவி ஆன் பண்ணி பார்க்கும்போது ஒயிட் ஸ்க்ரீனாக வரும். அது இல்லாமல் இது மாதிரி நம்ம சுரண்டும் போது எல்லோ கலராக வரும். இது மாதிரி இந்த தப்பை பண்ணக்கூடாது. இப்போ இந்த ஃபிலிமை ஓட்டுறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் மெயின் பிக்சரு. ஏன்னா 32 இன்ச்சுனா ஃபிலிம் வச்சு அப்படியே ஓட்டிடலாம். இப்போ வந்து நம்ம 32 இன்ச்சு ஃபிலிம் வாங்கிட்டு 24க்கு ஓட்ட போகிறோம். இப்போ டிவியை நம்ம ஆன் பண்ணி பார்க்கும்போது படம் தெரியாது. இது எப்படிலாம் தெரியுதுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா போகிறோம். ஏன்னா ஃபிலிம் வந்து நம்ம ஆல்ட்ரு பண்ணி தான் ஓட்டணும். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வைக்கும்போது பார்த்திங்கன்னா படம் தெரிய தெரியாது. இதே நான் வந்து ஃபிலிம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன், படம் தெரிய ஆரம்பிக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபிலிம் வந்து கலர் கலராக மாறும். இப்போ நமக்கு தெரியும் இந்த கலர் தான் ஒரிஜினல் கலர்னு தெரியும். அந்த ஒரிஜினல் கலர் வந்தால் மட்டும்தான். இப்போ நான் இந்த ஃபிலிம் வந்து மாற்றி வச்சதுனால படம் சரியாக தெரிய மாட்டுது. இப்போ நான் ஃபிலிம் வந்து ஆப்போசிட்டாக திருப்பி வச்சு பார்க்குறேன். அப்போ படம் கண்டிப்பாக தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு சைடு படம் வரலாம், இன்னொரு சைடு திருப்பி வைங்க, கண்டிப்பாக படம் வந்துடும். இப்போ நான் திருப்பி வச்ச உடனே நெகட்டிவ் பிக்சர் மாதிரி வந்துடுது. அதே போல் பார்த்திங்கன்னா படம் நம்ம ஃபிலிம் அட்ஜஸ்ட் பண்ணும்போது பச்சை கலராக வரும், அப்புறம் ப்ளூ கலராக வரும், ஆரஞ்சு கலராக வரும், கலர் கலராக மாறும். இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண ஒரு ஒரு கலராக வந்துடும். இப்போ இந்த ஃபிலிம் வந்து நம்ம கரெக்டான பொசிஷன் வரும்போது தான் படம் வந்து நல்ல குவாலிட்டியாக கலர்ஃபுல்லாக தெரியும். இப்போ வெர்டிக்கலாக வைக்கும்போது தெரியல, சாரி அர்ஜென்ட்டாக வைக்கும்போது தெரியல, வெர்டிக்கலாக வச்சா தெரியுது. ஏன்னா இந்த டிவினோட ஃபிலிம் இது கிடையாது, 32 இன்ச்சு டிவினோட ஃபிலிம் தான் இது. இதே வந்து 24 இருந்தாக்கா கண்டிப்பாக 24 ஓட்டினா சேம் கரெக்டாக இருக்கும். இதே வந்து 32 ஓட்டும் போது நம்ம ஆல்டர் பண்ணி இது மாதிரி ஆல்டர் பண்ணி தான் நம்ம வந்து கலரை பார்க்கணும், சைஸை பார்க்கணும். அதுக்கப்புறம் கட் பண்ணி இது வந்து சின்ன டிவின்றதுனால நான் வந்து இந்த ஃபிலிம் வந்து பாதி பாதியாக வெட்டி தான் வந்து ஜாயின் பண்ணேன். கடைசியில் பார்ப்பீங்க படம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலர் பச்சை பச்சையாக தெரியுறதுனால இதுவும் சரி கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா ரோஸ் கலராக தெரியுது. ஒரிஜினல் பிக்சர் பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிலிம் அட்ஜஸ்ட் பண்ணும்போது பச்சை கலர் மஞ்சள் கலர் தெரியும். இதுதான் ஒரிஜினல் கலரு. இது மாதிரி ஃபிலிம் வரும்போது நம்ம கரெக்டாக கட் பண்ணி இதை அதுக்கப்புறம் ஒட்டிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ புதுசாக பழகுற மெக்கானிக்கு கண்டிப்பாக இந்த ஃபிலிமில் எவ்வளோ விஷயம் இருக்குமான்னு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து புதுசாக ஒரு டிவி சர்வீஸ் வருதுன்னா பயப்பட தேவையில்லை. எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பொருள் கிடைக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கைக்கு வந்த உடனே அந்த டிவி வந்து எப்படியே ஆல்ட்ரு பண்ணி கொடுக்கலான்ற ஒரு எண்ணம் வரணும். அப்போ தான் வந்து நம்ம ஒரு மெக்கானிக்காக அடுத்தது போக முடியும். நம்ம இல்லை தெரியாதுங்க அனுப்பிச்சி விட்டாக்கா நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. ஆனால் கஸ்டமர்கிட்ட சொல்லிடணும். என்ன சொல்லணும்னா, இந்த ஃபிலிம் கிடைக்காதுங்க, நான் வந்து ஆல்ட்ரு பண்ணி தான் ஒட்டுவேன், பார்க்குறது படம் நல்லா இருக்காது, தற்சமயத்துக்கு படம் தெரிய ஆரம்பிக்கும், ஏதோ சொல்லணும். கஸ்டமர்கிட்ட வந்து இந்த டிவி தூக்கி கீழே போட்டுற மாட்டாங்க. கஸ்டமர் நம்ம அழகாக பேசி தான் கன்வின்ஸ் பண்ணிக்கணும். இந்த டிவி இப்படி தான் ஒட்ட முடியும், பொருள் கிடைக்காது, நான் ஒரு நார்மலாக தான் இருக்கும், ஓகேன்னா சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி தான் இது மாதிரி ஒட்டணும். இது வந்து ஒட்டக்கூட தேவையில்லை. இது மாதிரி கட் பண்ணி டேப் அடிச்சு விட்டாலும் போதும். புதுசாக பழகிற மெக்கானிக்கு எப்படி ஒட்டுறது தெரியாது, பபிள்ஸ் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதனால் புதுசாக வந்து பழகுறீங்கன்னா இந்த ஃபிலிம் வந்து அப்படியே பிரேமில் தூக்கி சொருவிடுங்க. நான் வந்து பிரேமில் தான் தூக்கி சொறி சைட்லையும் சைட்லையும் சொருவிருக்கிறேன். ஏன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. அப்படியே ஒட்டும் போது பபிள்ஸ் வந்துடும். அதே போல் நம்ம வந்து அந்த ஃபிலிம் வந்து திருப்ப முடியாது. அதுக்காக நான் வந்து இந்த ஃபிலிம் ஒட்டலை, அப்படியே பிரேமில் தூக்கிட்டு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒட்டியிருக்கிறேன். நீங்கள் கடைசியாக வீடியோ பாருங்கள், பக்காவாக இருக்கும். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னு நினைக்கிறேன். புதுசாக வந்த பழக மெக்கானிக்னா கண்டிப்பாக இது போல் ஏகப்பட்ட வீடியோ போடுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின்னு ஃபாலோ பண்ணிங்க. நன்றி. poojiga electronics. அப்புறம் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்க்குறேன்னா நான் தப்பாக வந்து எல்இடி ஸ்க்ரீன் சொல்லியிருப்பேன். நீங்கள் கடைசியாக பார்க்குறீங்க. கண்டிப்பாக கடைசியாக பார்க்குறவங்களுக்கு எல்இடி ஸ்க்ரீன் இல்லை, எல்சிடி ஸ்க்ரீன் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த வீடியோ நீ எந்த அளவுக்கு பார்க்குறேன்னு நான் செக் பண்ணுவேன். அதுதான். நன்றி. poojiga electronics.